Hello friends, welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நுங்கு சொலை, அதாவது நம்ம நுங்கு சொலைன்னு சொல்லுவோம். இது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப குளிர்ச்சி. ஆனால் என்ன, அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் பொறுமையாக அந்த தோலை எடுத்து நம்ம சாப்பிடணும். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ வெயில் காலத்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது எங்களுக்கு ஒரு இடத்துல கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நுங்கு சொலை வாங்கிட்டு வந்தோம். இப்போ இதை பாருங்கள், இப்போ இருக்க நுங்கு சொலையை நம்ம தோல் எடுத்துட்டு சும்மாவும் நம்ம சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக சர்க்கரை தூவியும் சாப்பிட்லாம். சர்க்கரை தூவி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம வந்து தோல் எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டோம் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் நொங்கு சொலை. இதை பாருங்கள், இதுதான் வேஸ்டேஜ். இவ்வளோ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து குப்பையில் போட்டுடலாம். ஒயிட் சுகர் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக போட்டு சாப்பிட்லாம். இல்லையா வெறும் நொங்கு சொலையவே நம்ம சாப்பிட்லாம். சுகர் இருக்கவங்க வெறும் நொங்கு சொலையே சாப்பிட்லாம். குழந்தைங்க எப்படி கேட்குறாங்களோ அப்படி நம்ம செஞ்சு தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. இந்த வெயில் காலத்துக்கு எல்லாரும் கிடைக்கிற இடத்துல வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை தூவியாச்சு. நீங்கள் வேணால் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லை சும்மாவே சாப்பிட்லாம். இப்போ இதில் வந்து நம்ம ஜூஸும் போட்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி மிக்சியில் அடித்தோம்னா சீக்கிரத்தில் நல்லா ஜூஸாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.